Hi friends, welcome to Jayashree Narayanan Creations. போன எபிசோடில் நம்ம வந்து ஒரு இன்ட்ரோ மாதிரி பார்த்தோம். இனி வரப்போகிற எபிசோட்ஸில் வந்து வீடியோவாக உங்களுக்கு நான் ஃபேப்ரிக் பெயிண்டிங்கை எவ்வளோ சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி ஷேர் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ எனக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. எல்லாரும் நிறைய பேர் பர்சனலாகவும் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க, மெட்டீரியல்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் மேடம், சொல்லிக் கொடுங்க, நாங்கள் வந்து இது ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரியே நாங்கள் கற்றுக்குறோம் அப்படின்னாங்க. கூடவே எந்த மாதிரி துணியிலெல்லாம் பெயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சுலபம், எல்லா துணிகளையும் பெயிண்ட் பண்ணலாம். துணி அப்படின்னு பார்த்தா நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறது கிளாஸுக்கு வந்து ஒரு காட்டன் ஃபேப்ரிக் தான். அதுக்கப்புறம் அதில் கற்றுட்டு நீங்கள் வந்து வெவ்வேறு டெக்ஸ்சர் ஃபேப்ரிக்கில் நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பியோர் சில்க் கிளாத், பட்டு துணி, இதில் பெயிண்ட் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு சில்க் காட்டன் இருக்குது, இதுலேயும் நம்ம பெயிண்ட் பண்ணலாம். இது வந்து மிக்சர், அதாவது ஒரு காட்டனும் கொஞ்சம் பாலியஸ்டரும் கலந்த ஒரு துணி. இந்த மாதிரி துணிகளையும் நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். அண்டு பியோர் காட்டன் இதுலேயும் நம்ம பெயிண்ட் பண்ணலாம். இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ்மெண்ட் கிளாத் அப்படின்னு கடைகளில் கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி திக்கு கிளாத்லேயும் சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ப்ரைடலுக்கு வந்து ஒரு ஃபேன்சியாக கவர், பெயிண்டட் கவர் சாரீஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி திக்கு ஃபேப்ரிக்கில், அதாவது தடிமனான துணியில் நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணின ஒரு பீஸ் தான் என்னோட சேனலில் ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த பிக்சர் தான் அது. யாராவது புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் இந்த டியூட்டோரியல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அண்டு மற்றவங்க புதுசாக பார்க்குறவங்க, புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி துணிகளை நம்ம ரெடியாக எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம நேற்று பார்த்த அந்த டிசைன் உங்களுக்கு கம்போஸ் பண்ண சொல்லி கொடுத்தேன் இல்லையா, அந்த டிசைனை நம்ம வந்து துணிகளில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ஸோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து கார்பன் பேப்பர் வேணும். கார்பன் வந்து உங்களுக்கு பிளாக் கார்பன் யூஸ் பண்ணலாம். இந்த கார்பன்லாம் நான் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபார்மசி கடையில் கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை நம்ம அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக கருப்பு கார்பன் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்மட்ஜ் ஆகிடும், கொஞ்சம் அழுக்காயிடும் துணிகளில். அதனால அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ்டு கார்பன் நீங்கள் உங்கள் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணி ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் தூக்கி போட்டலாம். இதான் நம்ம போன எபிசோடில் ரெடி பண்ண டிசைன். அடுத்தது துணி கொஞ்சம், அதாவது இப்போ இந்த பிளாக் கார்பன் அப்படிங்கும்போது ஒரு ஒயிட் ஃபேப்ரிக்ல நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கார்பன் யூஸ் ஆகும். கொஞ்சம் லைட் எல்லோ, அப்புறம் வந்து பேஸ்டல் ஷேட்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தால் அதுக்கு இந்த பிளாக் கார்பன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயம் டார்க் கலராக இருந்ததுன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி இந்த ரெட்டு கிளாத் காமிச்சேன் இல்லையா, இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல வந்து நீங்கள் ட்ரேஸ் எடுக்கணும், டிசைன் ட்ரேஸ் பண்ணி வர பெயிண்ட் பண்ணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அழுத்த கலர்களுக்கு நீங்கள் ஒயிட் கலர் கார்பன் யூஸ் பண்ணலாம்.
இது ரெண்டுத்துக்கும் ரொம்ப லைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப டார்க்காகவும் இல்லாமல் நடுவில் மீடியமாக இருக்கிற சில colours, say for example pastel ஷேட்ஸில் கூட இந்த மாதிரி எல்லோ கார்பன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கார்பன் ரெடி பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். டிசைன் ட்ரேஸ் பண்ணுறது விட ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஈஸியான டெக்னிக் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நேற்று எப்படி நம்ம வந்து இந்த பேட்டர்னை ஈஸியாக கம்போஸ் பண்ணோமோ அதே மாதிரி துணியில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதையும் நான் ஈஸியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு நம்மளுக்கு வந்து நான் ஒயிட் துணியில் தான் பண்ண போகிறேன் இல்லையா இந்த கிளாஸில். ஸோ அதனால் நமக்கு வந்து பிளாக் கார்பன் வேணும். இது ஒரு ரெண்டோ அல்லது மூணு நம்பர்ஸோ ரெடி பண்ணிக்கோங்க. இதை எப்படி நம்ம வந்து இந்த டிசைனை வந்து அந்த துணியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வியூவர்ஸ், நம்மக்கிட்ட இப்போ செய்ய போகிற டிசைன் ரெடியாக இருக்குது, கார்பன் ஷீட்ஸ் ரெடியாக இருக்குது. இது எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ஈஸியாக, எஸ்பெஷலி ஃபார் the beginners, ஒரு நல்ல டெக்னிக் கற்றுனா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா டிசைனுமே நம்ம ஃப்ரீ ஹேண்டில் வரைய முடியாது. ஸோ பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ரெடி பண்ணிவிட்டு அதுலேருந்து தான் நம்ம அடுத்த ஒரு துணியில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த டிசைன் இருக்கு இல்லையா, அந்த டிசைன் அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இதோட பேக் சைடில் இந்த கார்பன் பேப்பரை, அதாவது இந்த கருப்பு கலர் வந்து நம்ம பக்கம் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். இந்த பிரிண்ட் இந்த மற்ற லைட்டு கலர் இல்லையா, அது வந்து இந்த பேப்பர் மேலே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு உண்டான டிசைன் வந்து இந்த டிசைன். இந்த டிசைனில் பேக் சைடில் க்ளூ போட்டுக்கலாம். ஃபுல்லாக போடக்கூடாது, ஜஸ்ட் இந்த கார்னர்ஸில் மட்டும் போடணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், ஜஸ்ட் ஒரு டாட் டாட்டாக வச்சா போதும். நிறைய க்ளூ போட தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. இப்போ ஒரு கார்பன் பேப்பரை எடுத்துட்டு இதில் ஒட்டிடுங்க. ஒட்டும் போது இந்த கருப்பு கலர் நம்மளை ஃபேஸ் பண்ணி இருக்கணும். அதே மாதிரி ஏன்னா நம்ம அந்த ஷீட்டு ஃபுல்லாக டிசைன் ட்ரா பண்ணியிருக்கோம் இல்லையா, இதே தான் நம்ம கண்டினியூஸாக ஒர்க் பண்ண போகிறோம். யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நம்ம ரெடிமேடாக பண்ணுறோம். ஏன்னா பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை ஒட்டிடுங்க. ஒட்டிட்டா இப்போ டிசைனுக்கு பின்னாடி நம்மளுக்கு கார்பன் ஷீட் இருக்குது. இப்போ இந்த எக்ஸஸ் கார்பனை வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். எவ்வளோ பெரிய டிசைனாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து டிசைன் நகர்ந்து போகாமல் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம பல்லுலாம் பண்ணுவோம் இல்லையா, பெரிய பெரிய பேட்டர்ன்ஸ் பண்ணுவோம். அப்போ வந்து அந்த பல்லு டிசைன்லாம் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ரெடிமேடாக நம்ம பண்ணி வச்சுருந்தா ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ சப்போஸ் இப்போ பாருங்களேன், இதை தான் நம்ம வந்து ஃபுல் சாரிக்கும் பார்டரில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு வாட்டி டிசைன் ட்ரேஸ் பண்ணுவோம், அப்புறம் இதே நகர்த்தி வச்சு அது கண்டினியூஸாக அப்படியே ட்ரேஸ் பண்ணிகிட்டே போவோம். ஸோ கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு வாட்டி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதோட கார்பனுடைய எஃபெக்ட் போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சென்டரில் நம்ம ஒட்டலை இல்லையா, ஸோ இந்த சென்டர் இப்படி மெதுவாக தூக்கிட்டு, இந்த பேப்பர் இப்படி தூக்கிட்டு சென்டர் இப்படி பிடிச்சி இங்கே ஒரு சின்ன ஒரு கட் கொடுத்து இந்த பேப்பரை நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். திருப்பி இன்னொரு பேப்பர் இங்கே வந்து நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரே ஷீட்டையே நீங்கள் வந்து ஒரு சாரீ ஃபுல்லாக இந்த டிசைனை வந்து ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன்லி திங் is இந்த பேக் சைடில் போட்டிருக்கிற இந்த கார்பன் பேப்பரை மட்டும் நம்ம அந்த கார்பன் my தீர தீர நம்ம அதை மாற்றிட்டே வருவோம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இல்லையா இது? இந்த ரொம்ப டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல் டிப் தானே, உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம துணியில் வச்சு ட்ரேஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பால் பென் யூஸ் பண்ணுங்கள். எஸ்பெஷலி இந்த பால் பென் கூட நம்மளுக்கு வந்து ஒரு எம்டி ரீஃபிலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த டிசைனில் வந்து எந்த மாறுதலும் வராது. ஜஸ்ட் அந்த லைன் மேலேயே தான் போடுவோம். நீங்கள் தப்பாக போட்டாலும் உங்களுக்கு அந்த துணியில் தான் தப்பாக வருமே வழிய இந்த டிசைனில் வந்து எந்த சேஞ்சஸும் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து கீழே துணி வச்சுருக்கோம், மேலே நம்ம ரெடி பண்ணின இந்த டிசைன் ஷீட்டையும் வச்சுருக்கோம். இப்போ ஒரு பால் பென் யூஸ் பண்ணி நம்ம இதை டிசைன் வந்து ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ நல்லா அழுத்தி நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அப்போ தான் இம்ப்ரெஷன் வந்து நல்லா கிளியராக விழும் துணியில். ஓகே, ஸோ இந்த மாதிரி dark colour fabric yellow colour carbon or white colour carbon use பண்ணுங்கள். Light colour fabric once again yellow colour carbon or black colour carbon use பண்ணலாம். அண்ட் எஸ்பெஷலி கார்பன் பேப்பர் வந்து பேக் சைடில் ஒட்டிடுங்க. ஒட்டிட்டிங்கன்னா இது நகரவே நகராது. உங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிட்டு அப்படியே நீங்கள் ட்ரேஸ் பண்ணிகிட்டே போகலாம். வேணும்னா நீங்கள் நாலு கார்னர்ஸ்லையும் பின் கூட பண்ணிக்கலாம். பட் இது சின்ன சின்ன பேட்ச் அப்படிங்கிறதுனால பின் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படியே பிளேஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து பால் பென்னால ஒர்க் பண்ணிட்டே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மற்ற ஃபுல் பேட்டர்னையும் நம்ம இந்த துணியில் ட்ரேஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ட்ரேஸ் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பேக்கில் கார்பன் இருக்குது. ஸோ இப்போ ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் அப்படியே இதில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுது. இதில் நம்ம அடுத்து நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோம். First day class one, so easy technique தான். எல்லோரும் பெயிண்ட் ப்ரஷஸ்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துணியில் டிசைன் ட்ரேஸ் பண்ணி வைங்க. ட்ரேஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஃப்ரேம் எடுத்துகிட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இதில் என்னென்ன கலர் எப்படி எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபிக்ஸ் பண்ணும்போது கூட ஃபஸ்ட்டு இந்த ஹுக் இருக்கிற பக்கம் அந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தை ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆப்போசிட் சைடை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நல்லா ஸ்டிஃபாக இது வந்து செட் ஆகிடும். துணி எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கோ அப்போ வந்து உங்களுக்கு பெயிண்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ப்ரெஷ்ஷால் நீங்கள் ஈஸியாக கலர்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பெயிண்ட் பண்ணலாம். நம்ம இந்த துணியில் உங்களுக்கு நான் காமிச்ச மாதிரி டிசைன் வந்து பாருங்கள்.
ட்ரேஸ் பண்ணிட்டேன். பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரேமில் போட சொன்னேன் இல்லையா, அதுவும் போட்டிருப்பீங்க. அடுத்தது சப்போஸ் இந்த மாதிரி ஒரு டேபிளில் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி பண்ணுறதா இருந்தால் இந்த துணி பெயிண்ட் பண்ணுற துணியோ புடவையோ what ever it is, அதுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு காட்டன் கிளாத்தை போட்டுருங்க. பழைய பெட்ஷீட் இருந்ததுன்னா அந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ that இப்போ நீங்கள் செய்ய போகிற துணியில் ஊறுற தன்மை ஜாஸ்தி இருந்ததுன்னா அந்த அடிப்பக்கமாக உங்களுக்கு அந்த பெயிண்ட் ஊறும் இல்லையா, ஸோ அதை வந்து இந்த துணி வந்து அப்சார்ப் பண்ணிடும். இந்த துணியை அப்சார்ப் பண்ணிட்டுனா உங்களுக்கு மேலே வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, மெஸ்ஸி ஒர்க் இருக்காது. ஸோ அதனால கீழே ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கை போட்டுருங்க. வேண்டாத பழைய துணி, புடவை, பெட்ஷீட் அந்த மாதிரி ஏதாவது அது மேலே இந்த கிளா ஃப்ரேம் இப்படி வச்சுட்டு பெயிண்ட் பண்ணணும். ஸோ இதுதான் பொசிஷனிங். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளவர் சொல்லித்தரேன். இதே மாதிரி இதே பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வேறு கலர் காம்பினேஷன்லையும் நீங்கள் பண்ணலாம். ஸோ சாரீ முழுக்க பார்டர் போத் the sides நீங்கள் போடலாம். அதே மாதிரி பல்லு சைட்லேயும் ஒரு கொஞ்சமாக போட்டுட்டு பாக்கி ஏரியாவில் ஏதாவது பெரிய மோட்டிஃபோ இதே ஃப்ளவர்ஸ் இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக அங்கங்கே ப்ளேஸ் பண்ணுற மாதிரி பண்ணலாம். அப்புறம் பாடி முழுக்க நீங்கள் வந்து அட் ரேண்டம் அங்கங்கே நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸை டிசைன் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி ஒரு சிம்பிள் கிளாஸ் ஒனில் உங்களால் முடியும் தொடரில் முதலாவதாக இந்த பெயிண்டிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தவறாமல் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இதில் பெயிண்ட் பண்ணலாம். இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் பெயிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம நான் எடுத்துக்கிற கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெட் எடுத்திருக்கேன், எல்லோ எடுத்திருக்கேன் அண்ட் க்ரீன் எடுத்திருக்கேன். இந்த மூணு கலர்ஸும் எடுத்திருக்கேன். சிம்பிளாக ஃபஸ்ட்டு கிளாஸ் அப்படிங்கிறதால ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். And technique is also simple filling. So ப்ரஷில் பெயிண்ட்டை லோட் பண்ணி அதில் பெயிண்ட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமான ஒரு டெக்னிக் கிடையாது, எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு டெக்னிக் தான் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களால் கண்டிப்பாக முடியும். அடுத்தது இந்த ப்ரஷ்ஷு. ப்ரஷஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆங்குலர் ப்ரஷ் எடுக்கலாம், ஃப்ளாட் ப்ரஷ் எடுக்கலாம், ரவுண்ட் ப்ரஷ் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வெரைட்டியாக நீங்கள் ஒரு கலெக்ஷன் மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸ் அண்ட் திக்னஸ் எல்லாம் சூஸ் பண்ணி நம்பர்ஸ்லாம் சூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பக்கத்தில் ஒரு க ஒரு பழைய வேஸ்ட் கிளாத் வச்சுக்கோங்க. ஸோ பெயிண்ட் ப்ரஷ்ஷை வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிறதுக்கு. அண்டு கப்பில் வந்து தண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கிற மாதிரி இல்லை ரெண்டு தனித்தனி கப்பில் தண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒன்று வந்து நீங்கள் அப்பப்போ வாஷ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும், இன்னொன்று வந்து கிளியர் பண்ணிவிட்டு ஸோ அந்த ப்ரெஷ்ஷு வந்து நல்லா எப்போதுமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் ஒரு கலரோட இன்னொரு கலர் மிக்ஸ் ஆகாத மாதிரியும் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பெயிண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு ஃப்ளவர் முடிச்சிருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு பேக்ரவுண்ட் மட்டும்தான் ஃபில் பண்ணியிருக்கோம். This is called simple filling. Paint எப்படி ப்ரெஷ்ஷில் லோட் பண்ணி பண்ணியிருக்கோம். அடுத்தது நம்ம வந்து அந்த லீஃப் எப்படி ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிள் டெக்னிக் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஃப்ளாரல் பேட்டர்னை பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஒர்க் இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தொடருது. தவறாமல் பார்த்துட்டு வாங்க. புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் வேறு ஒரு டெக்னிக்கோட இதே மாதிரியான ஒரு தன்னம்பிக்கை தொடரான உங்களால் முடியும் ஃபேப்ரிக் பெயிண்டிங் நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன். தவறாமல் ஜாயின் பண்ணுங்கள். So until then, it's bye from Jayashree Narayanan Creations.